சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும். செந்தில் பாலாஜியும் இந்த விசாரணை வளையத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும். 10 ரூபாய் பாலாஜி 10 ரூபாய் பாலாஜின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டு பாடி அந்த கரூரில் இருக்கக்கூடிய, கரூர் எங்களுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்த அடுத்த 10வது நொடியில் தான் இந்த அசம்பாவிதம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல அங்க எந்த ஒரு அசம்பாவிதங்களும் அங்க ஏற்படாத போது, குறிப்பாக கரூரில் மட்டும் இந்த அசம்பாவிதம் ஏற்படுது அப்படின்னும் போது, இது ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாக ஏன் இருக்கக்கூடாது என்றுதான் என்று பொதுமக்களிடையே ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டு வருகிறது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் ராஜேஷ் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
கரூரில் நடந்த இந்த 41 பேர் மரணம் இந்தியாவையே உலுக்கி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக vijay அவர்கள் மீது அவரை கைது செய்யணும், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புறம் குரல் கொடுத்துக்கிட்டு வராங்க. இன்னொரு புறம் தமிழக அரசு மேலதான் இந்த தவறு இருக்கிறது, அவங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கல, குறிப்பாக கரூரில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இதற்கு காரணம், மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கான காரணமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
கரூரில் நடைபெற்ற vijay பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, அவர்களுடைய இறப்பு என்பது ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு இறப்பு. அதை வந்து நம்ம எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அந்த குடும்பத்திற்கு நம்மளால் ஆறுதல் சொல்ல முடியாது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, விஜயினுடைய அந்த பரப்புரை அப்படிங்கிறது வந்து கிட்ட இன்னைக்கு நடக்கல. அதாவது இப்போ ஒரு இன்னைக்குதான் ஸ்டார்ட் பண்றாரு கரூர்ல அப்படின்னா அது கிடையாது. அவர் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த பரப்புரை ஒரு 2-3 மாவட்டங்கள்ல நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல அங்க எந்த ஒரு அசம்பாவிதங்களும் அங்க ஏற்படாத போது, குறிப்பாக கரூரில் மட்டும் இந்த அசம்பாவிதம் ஏற்படுது அப்படின்னும் போது, இது ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாக ஏன் இருக்கக்கூடாது என்றுதான் என்று பொதுமக்களிடையே ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக அவர் வந்து இத்தனை மணிக்கு வந்து பரப்புரைக்கு வந்து வந்திருக்கணும், அவர் வந்து தாமதமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அரசு தரப்புல முன்வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு தரப்பின் சார்பில் இந்த அரசுக்கு கொத்தடிமைகளாகவும் இவர்களுக்கு நிலை வித்வான்களாக இருக்கக்கூடிய சில ஊடகங்களும் சில பத்திரிகையாளர்கள் என்கின்ற முறையில் வந்து சில கேள்விகள்லாம் கேட்கிறாங்க. அவர் கரெக்டான நேரத்துல வந்திருக்கணும், உரிய நேரத்துல வந்திருக்கணும், அவர் தாமதமா வந்துட்டாரு அப்படின்னு. சரி, இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு வாதத்துக்கு எடுத்துப்போம். உரிய நேரத்தில் தான் தமிழக அரசு வந்து அனுமதி கொடுத்தது. ஆனால் அவர் வந்து உரிய நேரத்துல வரல. இப்போ ஒரு திமுகவினுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த உரிய நேரத்தில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பேசுறாரா? இல்ல அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரிய நேரத்துல கலந்து கொண்டு தான் பேசுகிறாரா? அல்லது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இங்க ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அப்படின்னா அவரும் உரிய நேரத்தில் கலந்து கொண்டு தான் பேசுகிறாரா? ஸோ இதை வந்து நேரத்தை குறிப்பிட்டு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. அதாவது கூட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகரிக்கும் போது கொஞ்சம் நேரங்கள் கொஞ்சம் முன்ன பின்னாக தான் செய்யும். ஒருவேளை கூட்டம் வந்து உங்களுக்கு அதிக உங்களால் கண்ட்ரோல் பண்ண கரெக்டா முடிஞ்சிருது அப்படின்னா அவர் உரிய நேரத்துல வந்திருக்கலாம். கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுக்கப்படாதனாலும் அந்த கூட்ட நெரிசல்ல இருந்து அவர் வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப லேட்டா பிளைட் ஏறிட்டாரு, அவர் வந்து வீட்டுல தூங்கிட்டு இருந்தாரு, தூங்கிறதால இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்புடைய கருத்தாக கிடையாது. எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட நேரத்தில் தான் எல்லா அரசியல் தலைவர்களும் பேசுகிறார்களா, பரப்புரை செய்கிறார்களா? இது வந்து குற்றச்சாட்டா நம்மளால ஏற்றுக்க முடியாது. அடுத்ததாக அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா மக்கள் தலைகள் நம்மளால பார்க்க முடிந்ததே தவிர அங்க ஒரு காவல்துறை ஒரு போலீஸுடைய தலையாவது நம்மளால பார்க்க முடிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவ்வளவு ஜனங்க தெரியுறாங்க, ஆனா அந்த ஜனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவலர் கூட நம்ம கண்ணுக்கு தெரியலையே. அப்ப காவலர்கள் போதிய பாதுகாப்பில் இல்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இந்த தமிழக அரசு வேண்டுமென்று விஜய்க்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இது ஒரு திட்டமிட்ட சதியாக ஏன் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. அடுத்ததாக vijay அந்த பரப்புரையில் 10 ரூபாய் பாலாஜி 10 ரூபாய் பாலாஜின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. ஸோ அந்த பாட்டு பாடி அந்த கரூரில் இருக்கக்கூடிய கரூர் எங்களுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்த அடுத்த 10வது நொடியில் தான் இந்த அசம்பாவிதம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய எல்லா பொதுக்கூட்டங்களிலும் ஆம்புலன்ஸ் எப்படி உள்ள வருது? அந்த கூட்டத்தை வந்து இங்கதான் நடத்தணும்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து ஒரு அனுமதி கொடுக்குது. அனுமதி கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸுக்கு எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க? எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்டாலும் அங்க ஆம்புலன்ஸ் வருது, vijay பரப்புரை செஞ்சாலும் ஆம்புலன்ஸ் வருது, பாஜக வந்து ஒரு கூட்டம் போட்டாலும் அங்க ஆம்புலன்ஸ் வருது, எல்லா இடத்துலயும் இந்த ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னா அப்ப திட்டமிட்டு இந்த ஆம்புலன்ஸ் நீங்க உள்ள அனுப்பி ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அரசு திட்டமிட்டு செய்ததுதான் இது. இதுல வந்து vijay வந்து பொறுப்பேற்கணும், vijay பொறுப்பேற்கணும், ரைட்டு. உங்களுடைய வாதத்திற்கே வருகிறேன். vijay பொறுப்பேற்கணும் அப்படின்னா அப்ப இந்த காவல்துறைக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்காத முதலமைச்சரும் தான் இதில் பொறுப்பேற்க வேண்டும். முதல் குற்றவாளியே முதலமைச்சர் தான் அப்படின்னு நான் சொல்ல வரேன். முதல் குற்றவாளியே இந்த அரசு தான் சொல்ல வரேன். ஏன்னா காவல்துறை உங்களுடைய கையில இருக்கு, நீங்க தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். பாதுகாப்பு கொடுக்கறத விட்டுட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து கூட்டம் வந்து அவங்க வந்து 10,000 பேர் கேட்டாங்க, இன்னைக்கு 27,000 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களால ஒரு உளவுத்துறை தமிழ்நாட்டுல எதுக்கு இருக்கு? உளவுத்துறைக்கு தெரிய தேவையில்லையா? எவ்வளவு பேர் கூடுவாங்க, எவ்வளவு பேர் வருவாங்க, இதையெல்லாம் வந்து ஆராய்ந்து முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்க தானே இன்டிமேஷன் கொடுத்துருக்கணும், உளவுத்துறை தானே கொடுத்துருக்கணும். அப்போ உங்க உளவுத்துறை தூங்குதா அப்படிங்கிற கேள்வி தானே எழுதுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாரும் வந்து அவரை வந்து அவதூறா பேசுறாங்க.
அதாவது ஒரு நடிகருக்கு ஒரு கூட்டம் வருங்க, அது எந்த நடிகரா இருந்தாலும் கூட்டம் வரும், அதை நம்ம வந்து மறுக்க முடியாது. இன்னைக்கு அஜித் வந்தாலும் அந்த கூட்டம் வரும், உண்மை. ஆனால் அப்படி கூட்டம் வரும் அப்படின்னா அதுக்கு உண்டான பாதுகாப்பு யாருங்க கொடுக்கணும்? அரசு தானங்க கொடுக்கணும். அரசு வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து வந்து பாதுகாப்பு எல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? பாதுகாப்பு கொடுத்திருந்தா ஏன் இது நடக்குது? சரி, அந்த கூட்டத்துல செருப்பு வீசினது யாருங்க? அவர் பேசிக்கொண்டே இருக்கும் போது செருப்பு எப்படி வந்தது அந்த இடத்துல? அப்போ திட்டமிட்டே அந்த இடத்தில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், ஒரு வன்முறையை உண்டு பண்ண வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்த அந்த விஷமிகள் யார்? ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. கிட்டத்தட்ட அது ரொம்ப நாள் நடந்திருந்தாலும் அது அமைதியான முறையில் தான் நடந்தது. விஷக்கிருமிகள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அதே மாதிரிதான் துப்பாக்கி சூடு, நம்ம தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கடைசி இறுதி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா விஷமிகள் வந்தது பிறகுதான் வந்து அது ஒரு கலவரமாகவும் வன்முறையாகவும் மாறிச்சு. அதே போன்றுதான் விஜயனுடைய பரப்புரையை முடக்க வேண்டும் என்பதற்காகவே இது வந்து ஒரு திட்டமிட்டு ஏற்படுத்திய ஒரு வன்முறை. vijay அவர்களுடைய ரசிகர்கள் அவர் மீது தீவிர ஒரு மோகத்துல இருக்கிறதுனால கை குழந்தைகள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து தவிர்த்து இருக்கணும். அதை நம்ம வந்து மறுக்கல. ஏன்னா வந்து சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து இதை ஏற்கனவே விஜயும் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, அப்புறம் வந்து முதியவர்கள் ரொம்ப முடியாதவங்க எல்லாம் தயவு செஞ்சு வராதீங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறார். தெளிவுபடுத்திய பிறகும் வந்து அங்க மக்கள் கூடுறாங்க அப்படிங்கும் போது இது மக்களுடைய அறியாமையை காட்டுகிறது. இந்த அறியாமையின் காரணமாக அந்த நெரிசல்ல தான் வந்து சின்ன சின்ன கை குழந்தைகள்லாம் இறந்திருக்கு. விஜயினுடைய அந்த ஒரு மோகத்தினால வந்து இன்னைக்கு பல உயிர்கள் பலி போயிருக்கு. ஸோ விஜயனுடைய ரசிகர்களுக்கு நம்ம வேண்டுகோளா வைக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒரு உங்களுடைய தலைவர் மேல வந்து ஒரு பற்றுதல் இருக்கலாம். அதே வேளையில் அந்த பற்றுதலுடைய மோகத்தினால இந்த மரத்து மேல ஏறுறதோ இல்ல வந்து மின்கம்பங்கள் மேல ஏறுறதோ இதையெல்லாம் தவிர்த்தணும். இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள் உங்களை எல்லாம் விமர்சனம் பண்றாங்க இல்லையா? இதற்கான இடத்தை நீங்க ஏன் கொடுக்குறீங்க? உங்களுடைய தலைவர் வராரு அப்படின்னா அது கண்ணியத்தோட இருந்து எல்லா அரசியல் கட்சியும் நீங்க பாக்குறீங்க இல்லையா? கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்லாம் எப்படி நடக்குது, மாநாடு எப்படி நடக்குது, ரோட் ஷோ எப்படி நடக்குதுன்னு நீங்க பாக்குறீங்க. ஸோ அதே போன்றுதான் உங்களுடைய எல்லா மீட்டிங்கும் இருக்கணும், அந்த கட்டமைப்பு இருக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த vijay மீது நடத்தப்படுகின்ற இந்த தாக்குதல் என்பது அரசினுடைய முழுக்க முழுக்க இது அரசு சம்பந்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜி இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு பட வேண்டும். இந்த விசாரணை என்பது சிபிஐ விசாரணையாக இருக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப்புலட்சுமி ஜெகதீசனை போட்டிருக்கிறாங்க. அவங்க உரிய முறையில விசாரணை சொல்லி எப்படி கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க நீங்க எதிர்பார்க்கறீங்க? யார் அவங்களை நியமிக்கிறது? இந்த அரசு. இந்த அரசு வந்து அவர்களுக்கு சாதகமாகத்தான் எல்லாமே பண்ணுவாங்களே கண்டி இது நடுநிலையான ஒரு விசாரணை என்பது வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இதுல வந்து சிபிஐ தலையிட வேண்டும். சிபிஐ தலையிட்டு இதற்கான விசாரணையை கண்டுபிடித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது முழுக்க முழுக்க நான் 100% சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க விஜயை வீழ்த்த வேண்டும், vijay அரசியலை முடக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். இதில் ஆளுங்கட்சியினுடைய பல பிரமுகர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது. இன்னைக்கு கரூர்ல வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சுன்னு முதலமைச்சர் அங்க வந்தாரு. அன்பில் மகேஷ் எல்லாம் கண்ணு கசங்கினார் இல்லையா, அழுதாரு. அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதே அன்பில் மகேஷ் கள்ளக்குறிச்சியில அவ்வளவு பேர் இறந்தாங்களே, அப்ப எங்க போனாரு? அப்ப ஏன் வந்து கண்ணீர் வடிக்கல? அப்ப செந்தில் பாலாஜி எங்க போனாரு? அப்ப முதலமைச்சர் எங்க போனாரு? வரவே இல்லையே, ஸ்டேட்மெண்டே கொடுக்கலையே. அன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரலையே, யாருமே வரலையப்பா. நீங்க எல்லாம் கள்ளக்குறிச்சியில் அவ்வளவு பேர் கொத்து கொத்தா இருந்தாங்களே விஷசாராயம் குடிச்சு, அப்ப எங்க போச்சு உங்களுடைய மனித நேயம்? எங்க போச்சு? இன்னைக்கு அரசியல் பேசுறீங்கல்ல, இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, அவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, ஓகே, நீங்க ஆறுதல் சொல்றீங்க, நல்ல விஷயம். இந்த ஆறுதல் ஏன் கள்ளக்குறிச்சி மரணத்தில் இல்லை? அப்போ நீங்க திட்டமிட்டு ஒரு பிளான் ரெடி பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி தான் இதை போல செயலை நீங்க ஈடுபடுறீங்க. அன்பில் மகேஷ் வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து நான் எவ்வளோ சொன்னானடா சொன்னானடா, சட்டத்தை எங்கடா மதிச்சீங்க மதிச்சீங்க அப்படின்னு சொல்றாரு. இதே அன்பில் மகேஷ் அவர்கள் கள்ளக்குறிச்சியில போயிட்டு நான் எவ்வளோ சொல்றேன்டா, கவர்மெண்ட் எவ்வளோ சொல்லுதடா, ஏன்டா விஷச்சாராயம் வாங்கி குடிக்கிறீங்க குடிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அன்னைக்கு மக்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்க எவ்வளோ சொல்றோமடா, நீங்க ஏன்டா டாஸ்மாக மூட மாட்டீங்க, மூடுங்கடா மூடுங்கடா, டாஸ்மாக மூடுங்கடான்னு மக்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்க கள்ளக்குறிச்சி போன்ற விஷயத்திலும் அதே மாதிரி வேங்க வயல்ல நீர்த்தேக்க தொட்டியில மலத்தை கலந்தாங்க இல்லையா, அந்த மக்களை போய் நீங்க நேர்ல சந்திக்கலையே. இப்போ அண்மையில நடந்த ஆணவ படுகொலை கவின், அதை போய் நீங்க நேர்ல போய் விசாரிக்கலையே, அதுக்காக போய் நீங்க கண்ணீர் கசக்கலையே. அதுக்காக நீங்க இந்த போய் இந்த கரூர்ல போனதை வந்து நான் தவறுன்னு சொல்ல வரல, நல்ல விஷயம். ஒரு முதலமைச்சரா நீங்க போறீங்க, எல்லாம் நல்ல விஷயம், மக்களுக்கு ஆறுதல் சொல்றீங்க. இதே ஆறுதல் ஏன் கள்ளக்குறிச்சி விஷயத்தில் இல்லை? அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் ஒரு தலைவரை பார்க்க வரானா அவன் செருப்பை தூக்கி ஆனா வீசுவானா சொல்லுங்க? அவ்வளவு பேர் அன்பால கூடுறாங்கன்னா அந்த கூட்டத்துல இருந்து ஒரு ரசிகன் எப்படி செருப்பை தூக்கி வீசுவான்? இன்னைக்கு அந்த வீடியோ எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பரவுது இல்லையா? சோ அப்ப திட்டமிட்டு vijay மீது செருப்பை தூக்கி வீசினா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்முறை வரும், கலவரம் வரும். ஆம்புலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோல கூட பார்த்திருந்தோம், ஒரு ஆம்புலன்ஸ் இப்படி போகுது, ஒரு ஆம்புலன்ஸ் அப்படி வருது. ஒரு ஒரு கூட்டத்துல எப்படி நீங்க ஆம்புலன்ஸ் முதல்ல அலோவ் பண்றீங்க? அதுக்கு எப்படி அது ஒண்ணும் புரியல. ஸ்டாலின் அந்த மாதிரி ஒரு மீட்டிங் போட்டு ஆம்புலன்ஸ் உள்ள வருமா? உதயநிதி ஒரு மீட்டிங்ல பேசினா ஆம்புலன்ஸ் உள்ள வருமா? நீங்க பேசினா ஆம்புலன்ஸ் உள்ள வராது, எதிர்கட்சிகள் பேசினா ஆம்புலன்ஸ் உள்ள வரும். செந்தில் பாலாஜியும் இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நபர். இன்னைக்கு அவர் மேல வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. சோ இது பின்னணியில செந்தில் பாலாஜி இருப்பாரோ என்கின்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு கேள்வியாக எழ தொடங்கி இருக்கிறது. ஆகையால் செந்தில் பாலாஜியும் இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். இந்த விசாரணை மக்களுக்கு முழுமையாக சென்றடைய வேண்டும் என்றால் இதுல சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது என்னுடைய கருத்து, மக்களுடைய கருத்தும் இதுதான்.
அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். அந்த நிகழ்வுல பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பிறகு கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய மாநில தலைவர் கூட சொல்லியிருக்கிறார், தமிழக முதல்வர் வந்து பதவி விலக வேண்டும், அதற்கான காரணம் இதுதான், vijay அவர்களை வந்து நிராகரிக்க கூடாது, இந்த இடத்துல வந்து மக்களுக்கு வந்து நம்ம ஆறுதல் படுத்த வேண்டும், இங்க என்னென்ன நடந்தது, என்னென்ன தமிழக அரசு செய்ய தவறியது அப்படின்றதெல்லாம் பெரிய பட்டியலே போட்டு சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் கொடுத்த தகவல்களை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? அதுல என்ன தமிழக அரசு செய்ய தவறியதாக நீங்க பாக்குறீங்க?
அதாவது அண்ணாமலை அவர்கள் கூறிய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய கருத்து என்பது சாமானிய மக்கள் மனதில் தோன்றிய ஒரு கருத்தாகத்தான் பார்க்க முடியுது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஏன்னாக்கா அந்த பகல்காம் தாக்குதல்ல வந்து பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் பதவி விலக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் கூக்குரலிட்டாங்க. ஸோ அப்ப அந்த தாக்குதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் பதவி விலக வேண்டும் என்றால் இப்ப இதுல ஏற்பட்ட இந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா கள்ளக்குறிச்சிக்கே பதவி விலகாம இருக்கிறவரு இதுக்கு வந்து பதவி விலகுவாரான்னு தெரியல. அதே போல வந்து விஜயை வந்து ஒரு கார்னர் பண்றாங்க. ஸோ அந்த கார்னர் வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. உண்மைதான். ஏன்னா வந்து அவர் வந்து இப்ப என்ன மனநிலையில இருப்பாரு அப்படிங்கிறத யோசிக்கணும். அவர் வந்து யாரையாவது என் கூட்டத்துக்கு வாங்க, நீங்க வந்து எல்லாம் வந்து செத்து போங்க அப்படின்னு என்ன சொல்றாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஓ, இந்த ஆளும் அரசு திட்டமிட்டு ஏற்படுத்திய ஒரு சதி வலையில இந்த சம்பவம் நடந்திருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை, அவருடைய ரசிகர்கள், அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை வந்து தன்னுடைய தம்பியாகவும் அண்ணனாகவும் எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவருக்கு மனநிலை எப்படி இருக்கும்? இன்னைக்கு வந்து அவர் ஏர்போர்ட்ல இருந்து அவர் வந்தாரு, குடும்பம் ஓடிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் உணரணும். அவர் வந்து வெளியில வராம போறதில்ல, பத்திரிகையாளரை சந்தித்து அவர் பேச வேண்டும். அதே மாதிரி இந்த மக்களோடு அவர் சூழ்நிற்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஒரு நல்ல விஷயம். அண்ணாமலை போன்ற ஒரு தெளிவான ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த தமிழகத்திற்கு தேவை. அவருடைய கருத்து என்பது முழுக்க முழுக்க வரவேற்கத்தக்க கூடிய கருத்து. அவருடைய கருத்து vijay ரசிகர்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவிற்காக இருக்கக்கூடிய எல்லா இந்த இருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்பட்டேடியாகத்தான் இருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் போன்ற அந்த IPS அதிகாரியா இருந்தார் அவர் முன்னாடி காலத்துல. அவருக்கு தெரியும் ஒரு கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் என்ன அப்படிங்கிறது தெரியும், ஒரு லா அண்ட் ஆர்டர் எப்படி வச்சுக்கணும், ஸோ அதுக்கு என்ன மாதிரியான ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு IPS இருந்த அதிகாரிக்கு கண்டிப்பா தெரியும். அதனால அண்ணாமலை அவர்களுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். முதலமைச்சர் மீண்டும் சொல்றோம், பாஜக சொல்றது மட்டும் இல்லாமல் நானும் அந்த கருத்தை வரவேற்கிறேன். இந்த கரூர் சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதுதான் மக்கள் வேண்டுகோளும் கூட.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி.